டைம் வேறு ஆச்சு, அங்கே வேறு நம்ம வேறு உட்காந்துருக்கோம்.
சரிங்க.
யார் பையனா?
ஆ ஆமாண்ணா, ரெண்டாவது
தம்பி ஆரம்பிக்கலாமா?
இப்பதான் அறிவிச்சார் முதல்லயே.
அப்படிங்களா? சொல்லிட்டாங்களா?
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம்.
அந்த நோம்பு
பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சியும் கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் தேர்தலை சந்திப்பது என இன்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எஸ்டிபிஐ கட்சிக்கும் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன்கிழமை ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இக்கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சிக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்குவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏப்பா
மாற்றி
என்னப்பா சீக்கிரம் கூட
மாட்டும் பொழுது அதில் இதாகும்.
தம்பி போயிட்டாங்களா?
இல்லை, இது வந்ததுக்கப்புறம் காட்டலாம்னு அதுதான் சரியாக இருக்கும்.
இல்லை, ஆமாம்,
அது வந்ததுக்கப்புறம் காட்டுறது தான் சரியாக இருக்கும்.
வரட்டும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
ஆமாம்
நோம்பு கட்டி கொடுத்தீங்களாமே
ஆமாம், நீங்கள் வரும்பொழுது கொடுத்தோம்.
சொன்னாங்க. அதான் அது முன்னாலேயே சொல்லிட்டாங்க.
சரிண்ணே, சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
மனப்பூர்வமான துவாக்கள் அது நமக்கு எல்லா பறக்க அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இல்லை, உங்களுக்கு கீழே நிற்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
இயற்கை இயற்கை நம்ம இறைவன் நாடி இருக்கிறது நல்லபடியாக நடக்கும்.
இயற்கை அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். கடவுள் நாட்டம் தான் எல்லாம்.
ஒன்றும் இல்லை. திருச்சி திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறீங்க சார்? எங்க ஊர்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க?
பிரச்சாரத்தை
திருச்சியில
எல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவு இருந்தால் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெறும்.
தனி மாநிலமா அவங்க என்ன தனி மாநிலமாக இருக்கு.
என்ன வாடா, இது என்னடா பேரு, இது என்னடா பேரு?
உங்களுக்கு அங்கே ரிசர்வேஷன் தேவையா?
இது தனி ஒன்றும் இல்லை, தனி தனி நிர்வாகம்.
நம்ம நம்ம என்ன கண்ட்ரோல் தேசிய கண்ட்ரோல் தனி மாநிலமாக கண்ட்ரோல். ஒரு தகவல் சொல்லணும், அவங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்.
என்ன மைக்கு இருக்கும்?
ஆ என்ன? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இந்த பக்கம்
இல்லை இல்லை, ரைட் ரைட். ஒன்று ஒன்றை கொடுங்க.
நம்மகிட்ட காட்டிடுமா?
ஆ, இது எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் படித்து கூட பாருங்க.
தம்பி
பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருந்தோம் மத்தியில். இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமுல்படுத்தாத காரணத்தினாலே, காலதாமதம் செய்த காரணத்தினாலே, அதற்காக எங்களுடைய முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்களும் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி அதிமுக கட்சி. ஆகவே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம், தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம். அது எங்களுடைய லட்சியம், அதனுடைய எங்களுடைய கனவு. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே.